எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் சுக்கிரன் வக்ரம். பொதுவாக சுக்கிர கிரகம்லாம் பயிற்சி அடையிறது வந்து நம்ம பெருசாக கவனிக்கவே மாட்டோம். காரணம் என்னென்னா, அதெல்லாம் வந்து மாத கிரகங்கள். ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, நாற்பது நாளைக்கு ஒரு வாட்டி, முன்ன பின்ன அவங்க மட்டும் கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதில் இந்த முறை சுக்கிர பகவான் கடகராசியிலே இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசியிலே வக்ரகதி அடைந்து நிற்கிறார். அதே போல் ஆகஸ்ட் மாதம் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. ராகு கேது ஆல்மோஸ்ட் வக்ரம். நாலு பெரிய கிரகங்கள் வக்ரம், நாலு பெரிய கிரகங்கள் வக்ரம். அதில் மீதி நாலு மாத கிரகங்கள், ஒரே ஒரு குரு பகவான். இப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? நாம் இந்த ஜூலை மாதம் பார்த்தோம், செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சிம்மத்திலே அமைந்திருந்தார்கள். அதனால் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்தது. பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட நிறைய அரசியல் கழகங்கள், அரசியல் மாற்றங்கள், அரசியல் பரபரப்புகள், முக்கியமான தலைவர்களுக்கான பிரச்சனைகள், அது ஆபத்தாக இருந்தாலும் அவங்க வந்து அதை ஃபேவரபுளாக மாற்றிக்கிட்டாங்க, அல்லது அவங்க வந்து அதை கொஞ்சம் சமாளித்தாங்க. எதையும் வந்து மாற்றி செய்யக்கூடிய ஒரு வல்லமை அவங்கள்ட்ட இருந்தது. அதெல்லாம் ஓகே. ஆனால் கிரகம் ஒரு இடத்துல இருந்தால் அது அந்த வேலையை செய்யும். அவங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும், என்ன அதிகாரங்கள் இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத கடந்த மாதங்களில் நாம் பார்த்தோம். அதுதான் அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறத நான் உலக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன். அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையினாலே நிறைய விபத்துகள் நடந்தது.
பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட எக்கச்சக்கமான பாதிப்புகள், குடும்ப வாழ்க்கையில் பாதிப்புகள், அதே போல் விபத்துக்கள். விபத்துக்கள்னால் அடிபடுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, அல்லது அது மட்டும் விபத்துக்கள் இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு கால சூழ்நிலைகள் மாறுவது. ஒரு ஜாதகம் விபத்து ஜாதகம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜாதகர் எப்போ பார்த்தாலும் அடிபட்டுனே இருப்பார்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில் அடிபட்டு கொண்டிருப்பார். திடீர் அவருக்கு அனுபவ பாடங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு எக்ஸ் புது புது எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு ஏற்படும். பணம் கொடுத்து ஏமாறலாம், திடீர்னு பணம் வரலாம், கொடுத்த பணம் நல்லபடியாக வந்து சேரலாம், மனிதர்களை பற்றி அவங்க புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அங்கே கிடைக்கலாம், நண்பர்கள் எதிரிகளாக மாறலாம், கூட இருக்கிறவங்களே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறலாம். இப்படி பலவிதமான எக்ஸ்பீரியன்ஸு அந்த கிரகம் வந்து காலங்கள் அவங்களுக்கு ஒற்று கொடுக்கும். அப்போ அதே போல் செவ்வாயும் சுக்கிரனும் இந்த ஜூலை மாதத்திலிருந்து நிறைய அரசியல் மாற்றங்கள் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே, அதுவும் குறிப்பாக உங்கள் ராசிக்கெல்லாம் எக்கச்சக்கமான மாற்றங்கள். இதெல்லாம் நமக்கு ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், இந்த நமக்கு நடக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு மிகப்பெரிய இழப்புகள், ஈடுகட்ட முடியாத இழப்புகள், அல்லது ஒரு நேம் ஸ்பாயிலிங்காக இருக்கலாம், அது ஒரு வீண்படி அவமான அவமானங்களாக இருக்கலாம், ஒரு என்கொயரியாக இருக்கலாம், ஒரு சிபிஐ ரைடு, அல்லது வந்து ஒரு ஐடி ரைடு, அல்லது வந்து கட்ட வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டைகளாக சிறை தண்டனைகளாக இருக்கலாம். தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனாலுமே கூட அதுக்குன்னு ஒரு சிறை தண்டனை ஏற்படும். அப்புறம் நீங்கள் அதை வந்து நல்லதுன்னு பார்த்து உங்கள் பக்கம் நியாயம் தர்மம் இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது இதெல்லாம் இதுதான் விபத்துக்கள்னு இதுதான் சொல்கிறோம் நாம, திடீர் விபத்துக்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து வக்ரகதி அடைகின்ற பொழுது அது திடீர் விபத்துக்கள் ஏற்படும். அது எந்த மா விபத்துக்கள் என்பது சர்ப்ரைஸ்டு ஆக்சிடென்ட். திடீர்னு அந்த கால சூழ்நிலை மாறும். திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கிற ஒருத்தர் திடீர்னு நல்லபடியாக எழுந்து உட்காரலாம். அது பாசிட்டிவாக வரலாம், நெகட்டிவாக வரலாம். அதெல்லாம் அவரவர்களுடைய நம்ம ராசி, உங்கள் ராசியுடைய அமைப்புகள், உங்கள் ஜாதக அமைப்புகள் அதை வந்து முடிவு செய்யும். அப்போ இது போல் பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எனது அன்பர்கள் அதுலேருந்து வெளியில் வர போகிறாங்களா, அல்லது சௌக்கியமாக சௌரியமாக போயின்னு இருக்கு அவங்களுக்கு அது அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை தான் நாம் இங்கே அனலைஸ் பண்ண போகிறோம். அப்போது சுக்கிர பகவான் மட்டும் வக்ரகதி அடைந்து கடகராசியில் இருக்க, பொதுவாக சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபராகவே கருதப்படுவார். ஏன்னா ரெண்டு பேருமே நீர் ராசிக்குரியவர்கள்.
குளுமையான கிரகங்கள், சுக்கிரனும் ஒரு குளுமையான கிரகம், சந்திரனும் ஒரு குளுமையான கிரகம். அப்போது எப்பயுமே சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தால் அங்கே சுகபோகங்கள் அதிகரிக்கும். ரொம்ப சுகமான வாழ்க்கை. சுக்கிரன் சந்திரன் அது வேற மாதிரி கூட சொல்லலாம், நம்ம அந்த இடத்துக்கு போக வேணாம். அது காதலாக இருக்கலாம், ஆனால் காதல் சுகமாக இருக்கலாம், ஒரு அனுபவமாக இருக்கலாம், ஒரு உல்லாசமாக இருக்கலாம், ஒரு ட்ராவலாக இருக்கலாம், பயணங்களாக இருக்கலாம், வெளியில் வெளியூர் போய் தங்குறதாக இருக்கலாம், ரூம் எடுத்து தங்குறது, ஒரு பத்து நாள் ரூம் போட்டுக்கிறது, இதெல்லாம் சூரியன் அந்த சுக்கிரன் சந்திரனுடைய காம்பினேஷன்ஸ். சுகபோகங்களை நல்லா அனுபவிக்கிறது, சுகத்தை அனுபவிப்பது. அப்போது அந்த சுக்கிரன் சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் பலவிதமான நன்மைகள் நடக்கின்றன. அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு அமையும் எனதருமை நேயர்களே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு ராகு தொடர்பு, அந்த குரு அந்த வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற குரு பகவான், வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற அந்த குரு பகவான். அப்போ என்ன ஆகும்னாக்கா பதவி போட்டிகள், பதவியில் தேவையில்லாத பிரச்சனைகள், நண்பர்கள் எதிரிகளாக மாறுவது, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல போட்டிகள், எதிரிகள், இதெல்லாம் கூட அங்கே வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போ நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக அமைகிறது. அன்பார்ந்த அப்போது தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கிரன் வக்ரம் பெற்று உங்கள் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார். இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். பொதுவாக தனுசு ராசிக்கு ஆறு கூடிய சுக்கிரன், ஆறு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் மறைவு. பதினோராம் அதிபதி ப எட்டாம் இடத்துல மறைஞ்சார்னா அது வந்து தப்புங்க. ஆனால் ஆறாம் அதிபதி எட்டில் மறைந்திருப்பது சிறப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றது எனக்கு தெரியும். எத்தனை தனுசு ராசி என்பவர்கள், ஏன்னா எத்தனையோ அரசியல் லீடர்ஸ் நம்ம லைவில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடியவங்க, ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவர்கள், ஜிக்ஸாக்காக இந்த அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு மாறலாமா, அங்கே போகலாமா சார், போனால் நம்ம அங்கே ஸ்டெடியாக இருக்க முடியுமா, எத்தனையோ ஆலோசனை ஆலோசனைகள் நமக்கு அங்கே நம்மகிட்ட வராங்க. அதே போல் அங்கே போனால் நமக்கு போஸ்டிங் கிடைக்குமா, அதை அதே அவங்க சீட் கொடுத்தாலும் நம்ம ஜெயிப்போமா, இந்த இருபத்தி நாலு நமக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் அரசியலிருந்து. அப்போ தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் என்னங்கிறது எனக்கு தெரியும். இது வெறும் அரசியலுக்கு மட்டும் இல்லை, இது சினிமா துறையிலும் இதே மாதிரி தான் தனுசு ராசியாக இருந்தால். ஏன்னா அந்த செவ்வாய் ராகு தொடர்பு நான் போன மாதமே சொல்லியிருந்தேன். செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் ராகு, இதெல்லாம் மிகப்பெரிய விபத்துக்கள், ஆபத்துக்களை தரக்கூடிய, திடீர் திடீர் திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் திடீர் பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறுத்தும்.
ஒரு மிகப்பெரிய சொசைட்டியில் நேமை வந்து ஸ்பாயில் பண்ணும். அப்போ இந்த தனுசு ராசி என்பவர்கள் அதிகமாக கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி வரையிலும் அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் வரையிலுமே கூட இந்த தனுசு ராசி என்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர், சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, கனிம வளங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கல்குவாரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இப்போ இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸோ இவங்க எல்லாருமே கூட கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே போல் தனுசு ராசி நேயர்களை இந்த மாதத்தை பொறுத்தவரையில், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் ஆ ஆறுக்குடையவன் எட்டிலே மறைந்தாலும் அந்த எட்டில் மறைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானாதிபதியாக மாறி திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துவார். ஒரு தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல கோர்ட்டு கேஸ் நல்ல முறையில் முடிஞ்சிடலாம். ரொம்ப நாளாக அது ஒரு வம்பு வழக்கு, இருபது வருஷமாக அது வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது, வழக்கு போட்டுகிட்டே இருக்காங்க, உங்களுக்கு லாஸ் தான் ஆகுது. இந்த மாதம் உங்களுக்கு அந்த கேஸ் முடியலாம். அல்லது உங்கள் கீ ஹேண்ட் ஓவர் பண்ணலாம், நீங்கள் அந்த இடத்த ஆக்குபை பண்ணலாம், உங்கள் அதிகாரத்துக்கு அந்த இடத்த நீங்கள் கொண்டு வரலாம். காலி பண்ணவே மாட்டோம் சாமி, நீங்கள் அங்கே போய் உட்காரலாம். அப்போது நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய அந்த வம்பு வழக்குகள் நல்ல முறையில் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தனுசு ராசி என்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். எனக்கு இவ்வளோ பணம் வரணும் சாமி, நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், ஏமாந்துட்டேன், ஒரு ஏஜென்சிக்காக கொடுத்தேன், ஒரு வேற ஒரு வேலைக்காக கொடுத்தேன், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணோம், பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணோம், என்கிட்ட கேட்டு அதை வாங்கினாங்க. ஸோ வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நிறைய தனுசு ராசி என்பவர்கள் இப்போ தவறான முறையில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் தங்கிட்ட இருந்த கொஞ்சம் நஞ்ச பணத்தையும் இழந்துட்டு திரும்பவும் வேலைக்கு போய் வட்டி கட்டுற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்போ எங்கே தப்பு நடக்குது, நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா? முதலீடு செய்வதற்கு முன்பாக ஏன்டா கொஞ்சம் பைசா இருக்குது சாமி, ஏன்டா ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருக்குது, ஒரு ஒரு கோடி ரூபா இருக்குது, ரெண்டு கோடி ரூபா இருக்குது. அப்போ நம்ம இது எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம ஜாதகத்துக்கு எந்த தொழில் ஒத்துவரும், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் போகலாமா, லேண்ட் பிஸ்னஸ் போகலாமா, பர்ச்சேஸ் போகலாமா, அல்லது வேறு எந்த மாதிரியான தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அதை தெரிந்து ஒரு முறை அதை ஆலோசனை கேட்டு செய்வீர்களே ஆனால் தனுசு ராசி என்பர்களே நிச்சயமாக நல்ல முறையில் உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். இது முதலீட்டுக்கான மாதமாக அமைகிறது. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகரிக்கும், புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே.
அதே போல் எந்த திசையில் செய்தால் நன்மை அதையும் நீ கொஞ்சம் கேட்டு இடதோஷங்கள் இல்லாமல் அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணிங்கனாக்கா முழு அக்கறையோடு ஈடுபாட்டோடு செய்வீர்களே ஆனால் வளர்ச்சி வெற்றி உங்களுடையதாக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஆயுள் பாவம். நிச்சயமாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் மறைமுகமான பிரச்சனைகள் அல்லது வெளியில் சொல்ல முடியாத உடல் உபாதைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, ஆயுள் பாவம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வியாதிகள் குறையும். அல்லது நல்ல மருத்துவம் கிடைக்கலாம், நல்ல மருத்துவர் கிடைக்கலாம், உண்மையான மருந்து கிடைக்கலாம். அப்போது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல் சிறு சிறு விபத்துகள். இந்த ராகு சும்மா இருக்க மாட்டார். நான் தான் பல முறை பல இடத்துல சொல்லியிருக்கிறேன், தனுசு ராசி என்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த ராகு சும்மா இருக்க மாட்டார். ஏதாவது சின்ன சின்ன விபத்துக்கள், சின்ன சின்ன ஆபத்துகள், சின்ன ஆப்ரேஷன்ஸு, குறிப்பாக குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.